ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆவணி ரோஹிணி திருநக்ஷத்திர நன்னாள் இன்று கண்ணனம்பெருமானுடைய திருவவதார தினம். அதே போலே சுவாமி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய திருநக்ஷத்திரமாகும். ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோ யாமுன சூனவே எத்கடாட்சைக்கு லக்ஷ்யானாம் சுலப ஸ்ரீதர சதா என்பது இவருடைய தனியன். எவருடைய கடாட்சத்திற்கு இலக்கானவர்களுக்கு ஸ்ரீதரனான எம்பெருமான் கிடைத்தற்கு எளியவனா இருக்கான். அப்படிப்பட்ட யாமுனாச்சாரியனுடைய பிள்ளையாய் ஸ்ரீகிருஷ்ணர் அப்படிங்கிற திருநாமத்தை கொண்டவரான பெரியவாச்சான் பிள்ளைக்கு நமஸ்காரங்கள். ஸ்ரீதர சதா அப்படின்னு இந்த இடத்துல தனியனிலே பொருளாகின்றது. இவருடைய அவதார பெருமை பெரிய திருமொழியிலே 7ஆம் பத்து 10ஆம் திருமொழியிலே திருக்கண்ணமங்க பாசுரம் பதிகத்துல கண்ணா நிந்தனுக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே என்கின்ற வரிகளுக்கு ஏற்ப திருமங்கையாழ்வார் நம்பிள்ளையாகவும் கண்ணனே பெரியவாச்சான் பிள்ளையாகவும் அவரவர்கள் திருநட்சத்திரத்தை அவதாரம் பண்ணினார்கள்னு பெரியோர்கள் காட்டி கொடுக்கிறார்கள். இவரை போற்றி மாமுனிகள் உபதேச ரத்ன மாலையிலே 3 பாசுரங்கள் நமக்கு சாதித்திருக்கிறார். பிள்ளான் நஞ்சீயர் பெரியவாச்சான் பிள்ளை, தெள்ளார் வடக்கு திருவீதி பிள்ளை, பிள்ளை மணவாள யோகி திருவாய்மொழியை காத்த குணவாளர்னு நெஞ்சே கூறுன்னும் அடுத்த 43, 46வது பாசுரங்கள். நம்பிள்ளையினுடைய நல்ல அருளாலே பெரியவாச்சான் பிள்ளை அதனால் மாறன் மறைப்பொருளை சொன்னார் 24,000 அப்படிங்கிற பாசுரமும், பெரியவாச்சான் பிள்ளை பெண்புள்ள வைக்கும் தெரிய வியாக்கியைகள் செய்ய என்கின்ற பாசுரம். திருவாய்மொழிக்கு திருக்குருகை பிரான் பிள்ளான் நஞ்சீயர் பெரியவாச்சான் பிள்ளை வடக்கு திருவிதி பிள்ளை வாதிகேசரி ஜீயர்னு 5 ஆச்சாரியர்கள் வியாக்கியானங்கள் அருளியுள்ளார்கள். இந்த 5 பேருமே திருவாய்மொழியை காத்த குணவாளர்கள்னு சொல்றது பொருத்தமா இருக்கு. வியாக்கியானம் இயற்றுவது அப்படிங்கிறது ஒரு வகையான ரக்ஷணம் தானே, சம்ரக்ஷணம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல திருவாய்மொழியை காத்த காத்த அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்லியும், அடுத்த பாசுரத்துல ஆச்சாரியர்கள் வியாக்கியான நூல்களை எழுதுவதற்கு பல காரணங்கள் உண்டு. பின்பு வரக்கூடியவர்களுக்கு உஜ்ஜீவனம் காரணமாக சிலர் எழுதுவார்கள். ஆச்சாரியர்கள் நியமனப்படி அதை ஏடுபடுத்த வேண்டும்னு சிலர் எழுதுவார்கள். சிலர் தங்களுடைய புலமையை காட்ட வேண்டும்னு எழுதுவார்கள். இப்படி இங்கே பல வகைகளில் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் அருளினது என்பது சர்வ ஆச்சாரியரான நம்பிள்ளையினுடைய நியமனத்தால் அப்படிங்கிறதுனால இந்த பாசுரத்தில் 43வதுல மாமுனிகள் காட்டுகின்றார். 46வது பாசுரத்திலே பெரியவாச்சான் பிள்ளை 4000க்கும் வியாக்கியானம் இட்டருளினார். அதனால அவருடைய மகா உபகாரத்தை இந்த பாட்டிலே வியந்து சொல்றார் மாமுனிகள். பெரியவாச்சான் பிள்ளை 4000த்திற்கும் வியாக்கியானம் அருளி செய்யாதிருந்தால் இந்த திவ்ய பிரபந்த திவ்ய அர்த்தங்களை பின்புள்ள வரக்கூடியவர்கள்லாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும், எப்படி இந்த வியாக்கியான அனுபவத்தை அனுபவிக்க முடியும் என்றெல்லாம் சொல்லவே முடியாது என்றும் சொல்றார். இந்த பெரியவாச்சான் பிள்ளை அருளின பெரியாழ்வார் திருமொழிக்கு பெரும்பாலும் இந்த வியாக்கியானம் நமக்கு கிடைக்காமல் போனாலும் கூட எஞ்சிய திவ்ய பிரபந்தங்களுக்கு இவருடைய வியாக்கியானம் தான் நமக்கு சரணமாயிருக்குன்னும் காட்டி கொடுக்கிறார்கள் பெரியவர்கள். இவருடைய அருளாலே வரதன் என்கின்ற சிஷ்யர் ஒன்றும் தெரியாமல் இருந்தார். அந்த நிலையிலிருந்து உயர்வு அடைந்து முச்சல கிசலயம் என்கின்ற நூலை முதல்ல எழுதினார். அதுக்கு பின்ன திருவாய்மொழிக்கு 12,000 படி வியாக்கியானத்தையும் அருளி செய்து வாதிகேசரி ஜீயர்னே பெயர் பெற்றார். பெரியவாச்சான் பிள்ளையினுடைய அருளி செயல் வியாக்கியானங்களை கேட்டு மகிழ்ந்த நம்பெருமாள் அபயப்பிரத ராஜா என்றும் பெயர் சூட்டினார். அதனால அபயப்பிரத நாமானம் அஸ்மத் குரும் அகம்பஜே என்று வாதிகேசரி அழகிய மணவாள ஜீயர் தத்துவ நிரூபணம் அப்படிங்கிற கிரந்தத்தில ஆரம்பத்திலே இதை அருளி செய்திருக்கார். பாசுரப்படி ராமாயணம் இவர் இயற்றியதுல பிரசித்தியா இருக்கக்கூடியது. அதனால இவரை ராமாயண பெருக்கர் என்னும் கொண்டாடுறார்கள். இவர் அருளி செய்ததான ரகசியத்ரய சஞ்சகிரகம் அப்படிங்கிற நூலும் அற்புதமானது. இவர் பல வியாக்கியானங்கள்ல எழுதியிருக்கிறதுனால இவரை வியாக்கியான சக்கரவர்த்தி என்றும் கொண்டாடி மகிழ்கின்றார்கள். இவருடைய 24,000 படி வியாக்கியானத்தினுடைய பெருமையை லோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அறிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய செப்பு நெறின்னு சொன்ன வடக்கு திருவீதி பிள்ளை அருளின 36,000 படி வியாக்கியானத்தை தற்போது வெளியிட வேண்டாம்னு நிறுத்தி வைத்தார் நம்பிள்ளை. ஓரான் வழியாக வந்த இந்த 36,000 படி வியாக்கியானத்தை மாமுனிகள் எல்லோரும் அறியும்படிக்கு பின்னே நம்பெருமாள் முன்பு ஓராண்டு காலம் வெளியிட்டார் என்றும் நம்முடைய வைபவங்கள் ஆச்சாரிய வைபவங்கள்லேருந்து பார்க்க முடிகின்றது. பிள்ளைலோகாச்சாரிய ஜீயர் அருளிய யதீந்திர பிரபண பிரபாவத்தில் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே நடந்த தின சம்பவங்களை எல்லாம் குறிப்பிடுகின்றார். ஆச்சான் பிள்ளை கோஷ்டியில சில வைஷ்ணவர்கள்லாம் எங்களுக்கு தஞ்சமான ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும்னு கேட்டார்கள். அதுல கலக்குகின்றவன், கலக்கக்கூடியது, கலங்கி கிடக்கிறவர்கள், தெளிவிக்கிறவன், தெளிகிறது, தெளிந்திருப்பவன், இதெல்லாம் யார், எது அப்படின்னு கேட்டார்கள். இதற்கு பதில் கலங்குகின்றவன் ஜீவாத்மா. எது கலக்குகிறதுன்னு கேட்டா அச்சித்து, அச்சித்தான வஸ்துக்கள். கலங்கி கிடக்கிறவர்கள் யார்? சம்சாரிகளான நாம். சரி, தெளிவிக்கிறவன் யாருன்னு கேட்டா இந்த கலக்கத்தை எல்லாம் கலங்கி கிடக்கிறவனையும் தெளிவிக்கக்கூடியவன் ஆச்சாரியன்.
தெளிந்தவன் யார்? கலங்கி கிடந்து பிறகு தெளியக்கூடியவன் யார்? அவன்தான் சேத்தனன். தெளிந்திருக்கிறான் எப்பொழுதுமே, அவன் யாருன்னு கேட்டால் அவன்தான் ஈஸ்வரன் அப்படின்னு. ஆக கலங்குகிற தன்னையும் கலக்கக்கூடிய இந்த பிரகிருதி அச்சித்தையும் கலங்கி கிடக்கிற இந்த சம்சாரிகளையும் தஞ்சம் அப்படிங்கிற கைவிட்டு தெளிவிக்கக்கூடிய ஆச்சாரியன், தெளிந்திருக்கும் ஈஸ்வரன், அவனையே பற்றுவது இந்த ஆத்மாவுக்கு ஸ்வரூபம் என்றும் அருளி செய்தாராம். பெரியவாச்சான் பிள்ளை நம்பிள்ளையை சாந்தீபனிக்கு திருஷ்டாந்தமாக காட்டி கொண்டாடுறார். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியில 5ஆம் 10 8ஆம் திருமொழியில 7வது பாசுரம், ஓதுவாய்மையும் உவனிய பிறப்பும் உனக்கு முன் தந்த அந்தணன் ஒருவன். ஏழை ஏதலன் பதிகத்துல உனக்கு முன் தந்த அந்தணன் ஒருவன் என்கின்ற சொல் தொடர் கிருஷ்ணனுடைய ஆச்சாரியரான சாந்தீபினியை ஒருவன் அத்விதீயன், ஒப்பில்லாதவன்னு கொண்டாடுறார். ஆனா இங்கே பெரியவாச்சான் பிள்ளை ஆச்சாரியரான நம்பிள்ளையை சாந்தீபனிக்கு திருஷ்டாந்தமாக காட்டி கொண்டாடுகின்றார். திவ்ய பிரபந்தங்களும் இதிகாச புராணங்களும் அதில் ஆழ்ந்து வடிவெடுத்த அர்த்தங்களை எல்லாம், மிகுந்திருக்கக்கூடிய அர்த்தங்களை எல்லாம் அருளி செய்வதில் நம்பிள்ளைக்கு ஒத்தவர் யாருமே கிடையாது, மிகுந்திருக்கக்கூடியவரும் யாரும் கிடையாது அப்படின்னு இந்த இடத்துல சாந்தீபனிக்கு, கண்ணனுக்கு குருவாயிருந்த சாந்தீபனிக்கு தன்னுடைய குருவான நம்பிள்ளையை திருஷ்டாந்தமாக ஒத்து சொல்றார் இந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை. இப்படி வியாக்கியான சக்கரவர்த்தியாய் நாம் எல்லோரும் இன்ன அருளி செயல் அமுதத்திற்கு அர்த்தங்களை எல்லாம் முறையாக ஆச்சாரியனிடத்திலே அதிகாரிகளிடத்துல கேட்டு அனுபவிக்கும்படியான ஒரு பாக்கியம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய அனுகிரகத்தாலே. ஆக அவருடைய திருவடி தாமரைகளையே போற்றி எப்பொழுதும் பணிந்து பிரார்த்தித்திருப்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.